அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். மனோசக்தி, மனதின் ஆற்றல், இதை அதிகரித்துக் கொண்டால் வாழ்வில் நீங்கள் நினைத்ததையெல்லாம் 100% நிறைவேற்றிக் கொள்ள முடியும். உண்மையா? பல்வேறு மனிதர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். சுவாமி விவேகானந்தர் அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை கூறுகிறார். மனதினுடைய ஆற்றலை, மனோசக்தியை நான் அதிகரித்துக் கொண்ட காரணத்தினால்தான் என்னால் தெல்லம் தெளிவாக என் குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்னிடம் ஒப்படைத்த காரியங்களை எல்லாம் கச்சிதமாக என்னால் நிறைவேற்ற முடிந்தது என்று கூறுகிறார். இப்போ அந்த மனோசக்தியை, மனதின் ஆற்றலை நீங்களும் அதிகரிச்சுக்கணும் இல்லையா? நீங்க எண்ணியதெல்லாம் நடக்கணும் இல்லையா? நீங்க நினைத்ததெல்லாம் நிறைவேறணும் இல்லையா? ஆனா அதை எப்படி சாதிக்க முடியும்? எப்படி அதை செய்யறது? மனதை ஒருநிலைப்படுத்துவதின் மூலமாக தான் நம்மிடம் இருக்கின்ற மனோசக்தியானது அதிகரிக்கும். மன ஆற்றல் பல மடங்கு அதிகமாகும். மனதை ஒருநிலைப்படுத்தணும். ஆனா நம்ம மனம் ஒருநிலைப்படுதா? எதையோ சிந்தித்த வண்ணமாக, எண்ணிய வண்ணமாகவே இருக்கிறது இல்லையா? தறிக்கட்டு ஓடுகின்ற ஆற்றை போல நம்ம மனம் இருக்குதா இல்லையா? ஏதாவது ஒரு நிமிடம் உங்க மனம் நான் நிக்க வச்சு காட்டிட்டேன் உங்களால சொல்ல முடியுமா? ஒரே ஒரு நிமிடம், 1லிருந்து 60 எண்ணுவதற்குள்ள உங்க மனம் அந்த 60 எண்ணுவதற்குள்ளே நான் நிறுத்திட்டேன் உங்களால முடியுமா? முயற்சி செய்து பாருங்க. 10-20 வாரத்துக்குள்ளே உங்க மனம் வேற எங்கேயோ ஓடும், வேற எதையோ சிந்திக்கும், வேற எதையோ எண்ணும்.
ஒரு 60 எண்ணிக்கையிலேயே நம்ம மனதை ஒருநிலைப்படுத்த முடியவில்லை. உண்மைதானே? ஒன்ன ட்ரை பண்ணி பாருங்க, முடியவே முடியாது. ஏன்? இதனால்தான் நம்ம சித்தர்கள் என்ன சொன்னாங்க, மனம் ஒரு குரங்குன்னாங்க. இந்த குட்டி குரங்கு இருக்குது பாருங்க, அது ஒரு நிலையா ஒரு இடத்துல இருக்காது. அதை நீங்க பார்த்தீங்கன்னா மரத்துக்கு மரம், கிளைக்கு கிளை தாவிக்கினே இருக்கும். ஏதாவது ஒண்ணு செய்துனே இருக்கும், ஓடிக்கினே இருக்கும். ஏதாவது ஒரு சில்மிஷத்தை அது செய்துக்கினே இருக்கும். ஒரு நிமிடம் கூட ஓய்வாக்க அந்த குட்டி குரங்கானது இருக்காது. அது போலதான் நம்ம மனமும் என்று சித்தர்கள் அந்த குட்டி குரங்க எடுத்துக்காட்டாக ஓமையா சொல்றாங்க. உண்மைதானே? யானையினுடைய தும்பிக்கை இருக்குது பாருங்க, அது சும்மாவே இருக்காது, அது ஆடிக்கொண்டே இருக்கும். ஒரு நிமிடம் கூட அதை சும்மா நிறுத்த முடியாது. அதை நிறுத்தத்துக்கு என்ன செய்வான் யானைப்பாக, அங்குசத்தை அதில் குத்துற அங்குசத்தையே அது தும்பிக்கையில புடின்னு சொல்லுவான். அது பிடிச்சா அப்படியே நிற்கும். அப்போ அந்த தும்பிக்கையை நிறுத்துவதற்கு கூட ஒரு கருவியானது அங்குசமானது தேவைப்படுகிறது இல்லையா? அப்போ உங்க மனம் நிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று தேவைப்படும் இல்லையா? அப்போ மனதை எப்போது நாம் ஒருநிலைப்படுத்துகிறோமோ அப்போதுதான் நம்முடைய மனசக்தியானது, மன ஆற்றலானது நம்மிடையே அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. ஆனா நம்ம மனம் பல்வேறு ரூபங்களில் பல்வேறு வடிவங்களில் நம்முடைய மனம் என்ன ஆகிறது, இருக்கின்ற சக்தியை சிதைக்க செய்கிறது. இல்லாத செய்யறதுல நம்ம கிட்ட கொஞ்சம் சக்தி இருக்குது, கொஞ்சம் ஆற்றல் இருக்குது. ஆனா இந்த மனம் என்ன பண்ணுது, அதை கூட சிதைக்கிறது, அதை கூட குறைக்கிறது. அப்ப நம்ம மனம் பலவீனமாக மாறும். அது எப்படி நம்முடைய சிதைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு குழப்பங்களும் சந்தேகங்களும் மனம் பல்வேறு ரூபங்களில் அது குழப்பமாக சந்தேகமாக வந்து நம்முடைய மனதை என்ன பண்ணுது, சிதைக்க செய்கிறது. மனம் ஒரு நிலை படுறதில்லை. குழப்பம் ஏன் வருது? ஒரு காரியத்தை ஒரு செயலை செய்யணும்னு ஆரம்பிக்கிறீங்க, ஆனா அந்த செயலை செய்வதற்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு குழப்பம் வந்துடுது. இது செய்தா நடக்குமா, இது நிறைவேறுமா, இதுல தடங்கள் வருமா, ஆனா பல்வேறு குழப்பங்கள். அந்த செயலை அந்த காரியத்தை நீங்க என்ன பண்றீங்க, கொஞ்சம் செய்யறீங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் செய்யறீங்க, அதுக்கப்புறம் அது விட்டுடுறீங்க. ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு என்ன குழப்பங்கள் வருது. எவ்வளவு குழப்பங்கள் இருக்குது பாருங்க. ஒன்னு ரெண்டு குழப்பம் இல்லை, மனம் குழம்பி போயே பல பேர் இருக்கீங்க இல்லையா?
இந்த ரெண்டு பெண்கள் ஒருவருக்கு ஒருவர் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் ஒரு ஜவுளி கடைக்கு போறாங்க. ரெண்டு பேரும் நாள் பூரா செலவழிச்சு ஆளுக்கு ஒரு புடவையை எடுக்கிறாங்க. அந்த ஒரு நாள்ல இந்த கலர் நல்லா இருக்குமா, இந்த கலர் நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா, இது ஃபேஷனா, இது ரேட் என்ன ஆச்சு, இந்த குழப்பம் ஒரு நாள் பூரா அந்த ஜவுளி கடையிலேயே அவங்களுக்கு இருக்கும். சரி, எடுத்துட்டாங்க. வந்த பிற்பாடு நண்பர்கள்கிட்ட காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்த பார்த்துட்டு என்ன இது சரியில்லை, அவ எடுத்துருக்கிறதே நல்லா இருக்குதுன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. வேறு ஒரு சிலர் இது நல்லா இருக்குது, அவ எடுத்தது சரியில்லைன்னுவாங்க. இப்ப ரெண்டு பேரையில குழப்பத்தை ஏற்படுத்திட்டு அவங்க போயிட்டாங்க. இப்ப அது ஒரு வாரம் 10 நாளைக்கு அவங்களை குழப்பிக்கினே இருக்கும். அவ எடுத்தது நம்ம எடுத்துருக்கலாமோ, இவ எடுத்தது நம்ம எடுத்துருக்கலாமோ. இப்ப எடுத்துட்டு வந்தோம், அது என்ன குழப்பத்திலேயே தான் இருப்பாங்க. அது லைஃப் லாங்குக்கு அவங்களுக்கு அந்த குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த குழப்பி குழப்பி மனதினுடைய சக்தியை அது சிதைக்க செய்கிறது. உங்களுக்கும் இருக்கும் அது போல குழப்பங்கள். ஏதோ ஒண்ணு வாங்கின்னு வந்துடுறீங்க, அதுக்கப்புறம் அது சரியில்லைன்னு யாரா சொன்னாங்கன்னா குழப்பவாதிகள் நம்மளை குழப்பத்துக்குன்னே நம்மளை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா உங்க வீட்லயே இது நல்லா இல்லை, இதை போய் ஏன் வாங்கியாந்தீங்க அப்படின்னாவே நீங்க என்ன ஆயிடுறீங்க, குழம்பி போய் விடுகிறீர்கள். அப்போ ஒரு காரியத்தை மற்றவங்களுக்காக நீங்க செய்யக்கூடாது. உங்களுக்கு அது பிடிச்சிருது, எனக்கு சாட்டிஸ்பேக்ஷன், எனக்கு மன திருப்தி தருது, எனக்கு சந்தோஷம் தருது, அதனால நான் இதை வாங்கினேன், இதை செய்தேன் என்ற எண்ணம் உங்களுக்கு எப்போது வருகிறதோ அப்போது அந்த மன சிதைவானது ஏற்படாது. அதனால்தான் என்ன சொல்றாங்க, ஒரு காரியம் செய்வதற்கு முன்னாடி, ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி நீ பல முறை எண்ணிப்பார், பல முறை சிந்திச்சுப்பார். சிந்திச்சு பார்த்துட்டியா, செய்துதான் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டியா, அப்ப அந்த செயலில் துணிந்து இறங்கு. எண்ணி துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவது என்பது இழுக்கு என்றார் திருவள்ளுவர். அப்போ நம்ம ஒரு நாளைக்கு எந்தெந்த விஷயத்துலலாம் நீங்க குழம்பி போறீங்கன்னு கொஞ்சம் பாருங்க. உங்களுடைய சக்தியானது இந்த குழப்பத்தின் மூலமாக நிறைய செலவாகுது, சிதைந்து போகிறது. சந்தேகம் அடுத்தது. ஒருக்க என்ன சொன்னாங்கன்னா, சிந்தனையை அடக்கி சும்மா இருக்கின்ற திறன் எல்லோருக்கும் வந்துராதுன்றாங்க சித்தர்கள். அது வந்துட்டா அவர்களால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும்ன்றா சித்தர். அதுதான் ஒரு பாடல், சிந்தனை செய் மனமே செய்தால் தீவினை அகன்றிடுமே என்று சொல்றாங்க. அப்ப சிந்தனை யார சிந்தனை செய்யறது? இறைவனை, கடவுளை, ஆண்டவனை பற்றி நீ சிந்தனை செய்து கொண்டே இருந்தால் மனம் ஒரு நிலைப்படுகிறது.
சரி, அதுல ஒரு சிலருக்கு சந்தேகம். பூஜை பண்றாங்க, மணி எடுத்துக்கிறாங்க, அடிக்கிறாங்க. பூஜை பண்ணும்போது இது வலது கையில மணி அடிக்கணுமா, இடது கையில மணி அடிக்கணுமா தெரியல, எந்த கையில மணி அடிக்கிறது. இப்ப அவனுக்கு ஒரு சந்தேகம். இப்ப சிந்தனை என்ன போயிடுச்சு, தடுமாறி போச்சு. சரி, ரெண்டு கையிலுமே மணி அடிக்கலாமே, என்ன ரெண்டுத்துல அடிக்கிறான். இதை அடிப்பதின் மேல் தான் அவன் கவனம் போகுதே தவிர சிந்தனை ஒருநிலைப்படவில்லை. ஒரு சிலருக்கு நின்னு பூஜை செய்யறதா உட்காந்துன்னு பூஜை செய்யறதா இந்த சந்தேகம். இப்படி இறைவனை நினைத்து மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு கூட நாம் தயாரா இல்லாம என்ன பண்றோம், அதுல சந்தேகங்கள். அப்போ உங்க மனச எப்படியெல்லாம் சிதைய செய்கிறது பாருங்க. ஒண்ணு குழப்பம், ஒண்ணு சந்தேகம். இந்த குழப்பம் சந்தேகம் என்ற இந்த மனம் பல்வேறு ரூபங்களில் வந்து உங்களை என்ன பண்ணுது, மனத்தை சிதைய விடுகிறது. மனம் ஒருநிலைப்படாமல் தடுக்கிறது. அப்போ மனதை ஒருநிலைப்படுத்தினால்தான் உங்களால் என்ன பண்ண முடியும், மனோ ஆற்றல் மனோ சக்தியானது உங்களுக்கிடையே அதிகரிக்க ஆரம்பிக்கும். சிதறி போகின்ற சூரிய கதிர்களை ஒரு கண்ணாடி முதற்கொண்டு ஒரு லென்ஸ் வச்சு ஒரே இடத்துல குவிச்சா என்ன ஆகுது, அந்த சூரிய கதிர்களுடைய வெப்பமானது ஒரு இடத்துல குவிக்கும் போது அந்த காகிதமானது எரிகிறது இல்லையா? அது போல ஒரு சக்தியானது சிதறுகின்ற உங்களுடைய எண்ணங்களை நீங்க ஒரு இடத்துல சேர்த்தா உங்களுடைய சக்தியானது அதிகரிக்கிறது. இது நாள்பட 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 நீங்கள் மனோசக்தி பெற்றவர்களாக, மன வலிமை பெற்றவர்களாக நீங்கள் மாறிவிடுகிறீர்கள். அப்போதுதான் நீங்க நினைச்ச காரியம்லாம் நடக்கும். நீங்க எண்ணி இதெல்லாம் செய்து முடிக்க முடியும். இல்லைன்னா இந்த குழப்பத்திலேயே வாழ்ந்து வாழ்ந்து வாழ்க்கையை வீணடித்து கொண்டு வாழ்க்கையை தோற்று விடுகிறீர்கள். புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.